பிரியா, பிரியா,
என்னங்க அத்தை, நிம்மதியா உட்கார.
சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன். திடீர்னு பார்த்தா மாமா கறி எடுத்துட்டு வந்துட்டாரு. நான் வெங்காயம் உரிக்கிறேன், நீ அவனை கூப்பிட்டு இந்த தேங்காய் உரிச்சு வாங்கிட்டு வரியா?
தேங்காய் உரிக்கிறதுக்கு அவரு, நானே உரிக்கிறேன்.
அப்புறம் உனக்கு அதெல்லாம் தெரியுமா?
சரி, கத்திய கொடுங்க.
திறமையான மருமகள் தான் நானும் கட்டிட்டு வந்திருக்கேன். கத்தி எதுக்குடி?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உரிக்க.
என்ன புது விதமா உரிப்பாளோ? சரி உரிச்சிட்டு வா, நான் இன்னொரு கத்தி எடுத்து உரிக்கிறேன்.
சாரி.
ஐயோ, குழம்பே கொதிச்சு இறக்க போற நேரம் ஆச்சு, இன்னும் தேங்காய் உரிச்சிட்டு வரா, என்னதான் செய்யறான்னு தெரியலையே. பிரியா, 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 ஏண்டி குழம்பே அங்க இறக்க போறேன், என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க தேங்காய் உரிக்காம?
என்னங்க அத்தை? உரிச்சு உரிச்சு பாக்குறேன், ஆனா வரவே மாட்டேங்குது.
உரிச்சு உரிச்சு பாத்தியா?
ம்.
எப்படி உரிச்ச நீ?
ம்.
खत्म, bye bye, tata, good bye,
ஏண்டி
ம்.
गया।
இதான் உங்க ஊர்ல தேங்காய் உரிக்கிறதா?
வெங்காயம் பூண்டு இதெல்லாம் இப்படிதானே உரிக்கிறோம், அப்ப இதையும் அப்படிதானே உரிக்கணும்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
ஆ.
பரவாயில்ல, பொழைச்சுக்குவாடி நீயே.
சரி அத்தை, சரி அதை ஆஃப் பண்ணி வைங்க, நான் உரிச்சிட்டு வந்துடுறேன்.
இப்படியே புடிச்சு குத்துனேன்னு வச்சுக்க, தேங்காய் இப்படி உரிப்பாங்களா? அருவா எடுத்துட்டு மரியாதை அவனை உரிச்சு தர சொல்லு. எங்க இருந்து கிளம்பிட்டா? நான் கூட திறமையான மருமகளை கட்டிட்டு வந்தோம்னு கொஞ்ச நேரத்துல சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்டி, சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். போடி.